மாணிக்க வாசகரை பொறுத்தவரை கால ஆராய்ச்சிக்கெல்லாம் நம்ம போக வேண்டாம். அது இன்னமும் முடிவுக்கு வராத ஒரு செய்தி. எப்படி எப்படின்னு கேட்டீங்கன்னா, திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் ஆறாவது நூற்றாண்டுல இருந்தவங்க. சுந்தரமூர்த்தி சாமிகள் ஏழாவது நூற்றாண்டுல இருந்தவர். இப்போ சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மாணிக்க வாசகரை பாடல. தெல்லைவாழ் அந்தணரும் அடியாருக்கும் அடியன் திருநீலகண்டத்து கொய்வானாருக்கும் அடியன்னு பாடினவர் அறுபது பேரை பாடினாரு. பின்னால வந்த நம்பியாண்டார் நம்பி அவரையும் அவருடைய பெற்றோர்களையும் சேர்த்து அறுபத்தி மூன்று ஆக்கி திருத்தொண்ட திரு அந்தாதி என்று அவர் வைத்தார். அது திருத்தொண்ட தொகை. யார் பாடினது? சுந்தரர் பாடினது. இது திருத்தொண்ட திரு அந்தாதி நம்பியாண்டார் நம்பி பாடினது. திருத்தொண்டர் புராணம் சேக்கிழார் பாடினது. தொகை நூல், அதான் இலக்கியம் பாருங்க. தொகை நூல், அப்புறம் வகை நூல், அப்புறம் விரி நூல். தொகை, வகை, விரி. முதல்ல திருத்தொண்ட தொகை, அதுல இருந்து வந்தது திருத்தொண்ட திரு அந்தாதி, அதுல இருந்து விரிவுபடுத்தப்பட்டது திருத்தொண்டர் புராணம் என்பது. ஆகவே மாணிக்க வாசகருடைய கால ஆராய்ச்சியை பல பேர் போ சொல்லி செய்து பார்த்து ஒரு முடிவுக்கும் வர முடியல. மறைமலை அடிகளார் ஏறத்தாழ அறுநூறு பக்கம் எழுதியிருக்காருப்பா. மாணிக்க வாசகர் காலமும் ஆராய்ச்சியும் எழுதியிருக்காரு. அவராலேயே ஒரு முடிவுக்கு வர முடியல, அப்படியே சொல்லிட்டு போறாரு. என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, மாணிக்க வாசகர் இந்த சுந்தரருக்கு முன்னாலே இருந்திருந்தா சுந்தரர் பாடி இருப்பார்ல, சுந்தரர் பாடல, அதனால மாணிக்கவாசகர் பிந்தி வந்தவர் என்று சொல்றதுல ஒண்ணும் குறைவில்லை. அதுதான் சரியாவும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளவு செல்வாக்கோடும் சிறப்போடும் பேரோடும் புகழோடும் இருந்தவரை தெரியாம இருந்திருக்குமா சுந்தரருக்கு? தெரிஞ்சிருக்கும், பாடியிருப்பார். பாடாதனால இவர்களுக்கெல்லாம் பிந்தினவர். ஆறு ஏழு மாணிக்கவாசகர் எட்டாம் நூற்றாண்டு என்று ஒரு கருத்து நமக்கு இருக்கு. கால ஆராய்ச்சிக்கெல்லாம் நம்ம போக வேண்டாம். ரொம்ப அருமையா அவங்க தோற்றத்துல இருந்து நிறைய வரைக்கும் அம்மா சொன்னாங்க. ஆமா, திருவாதவூரர் அப்படின்னு அவருக்கு மாணிக்கவாசகர் எப்படி வந்தார் நல்லா சொன்னாங்க. தீட்சா நாமம். என்ன நாமப்பா? ஆமா, தீட்சா நாமம் அப்படின்னு.
பெரியவர்களுக்கெல்லாம் அப்படி ஒரு பெயர் உண்டு, தீட்சா நாமம். இன்னைக்குதான் ராமானுஜரும் காந்தியடிகளும் ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு இருக்கேன். ராமானுஜரும் காந்தியடிகளும் அப்படின்னு தீட்சா நாமம் உடையவர். தீட்சா நாமம் அவருக்கு என்னது? உடையவர். ராமானுஜர் பேரு, தீட்சாநாமம் உடையவர் என்பது திருக்கோஷ்டியூர் நம்பி வழங்கியது அப்படின்னு. அப்போ அவங்க அருமையா சொன்னாங்க. மாணிக்க வாசகர். ஏன் அந்த மாணிக்க வாசகர் அப்படின்னு அவருக்கு பேருனா, அவர் சொற்கள் ஒவ்வொன்றும் மாணிக்கம் போல மணி மணியா இருந்தது. அதனால அவருக்கு மாணிக்க வாசகர் என்று அற்புதமான பெயர் சூட்ட பெற்றது. இப்போ அரிமர்த்தன பாண்டியன் இடத்துல அமைச்சராக இருந்து ஒரு அற்புதமான ஒரு அமைச்சர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு மாணிக்க வாசகர் வரலாறு அருமையான சான்று. ஏராளமான பொன்னையும் பொருளையும் கொடுத்து கீழே கரையில போய் குதிரையில வாங்கிட்டு வாங்க, அரபு நாட்டு குதிரையெல்லாம் வந்திருக்கு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புனா மாணிக்கவாசகர் போறத நினைக்கிறாரு. போகிற போது மீனாட்சி சொக்கநாதரை வழிபாடு செய்துதான் போறாரு. அப்படி வழிபாடு செய்கிறது என்ன நினைக்கிறார் அப்படின்னா, இவ்வளவு அதிகமான பொன்னையும் பொருளையும் குதிரை எதுக்கு வாங்குறது? இன்னொரு நாட்டோட சண்டை போறதுக்கு தானே. சண்டையை போட்டு மண்டை போட்டு ஒருத்தர் ஒருத்தர் செத்து தொலைகிறதுக்காக சிலைக்கு செலவு பண்றது, அது நல்ல வழியில செலவு பண்ணணுங்கிறதுக்காகத்தான் குதிரையை வாங்க போறவர் திருப்பெருந்துறையில என்ன அற்புதமான திருக்கோயிலை கட்டி வழிபாடு செய்தார் என்றுதான் அது அருமையா அவங்க சொன்னாங்க இல்லையா? அப்படி அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிற காலத்துலதான் பந்தியை பற்றி சொன்னாங்க. ஆம், மாணிக்க வாசகர் குதிரை வாங்க போனாலும் குதிரையை வாங்கல, காசை கண்டபடியா செலவு பண்ணிட்டாரு அப்படின்னு அவருக்கு கடுமையான தண்டனைகள் எல்லாம் தரப்பட்டாங்க. இந்த மாணிக்க வாசகர் அனுபவித்தவர்கள் ரொம்ப முக்கியமானவர் ரெண்டு பேர் தமிழ்நாட்டுல, ஒருவர் நம்முடைய சோப்ரா சுவாமி, இன்னொருவர் நம்முடைய வள்ளல் பெருமான். ஆமா, பெண் சுமந்த பாகத்தன் பெம்மான் பெரும் துறையான் ஒரு மாமேல் என் சுமந்த சேவகனாய் எய்தியதும் வைகை நதி மண் சுமந்து ஓர் மாறன் பெரும்படியால் புண் சுமந்து கொண்டதுவும் நின் பொருட்டு அன்றோ புண்ணியனே. எப்படி சொல்றாரு பாருங்க. பெண் சுமந்த பாவ பெம்மான் ஆஹ் பெருந்துறையான் ஒரு மாமேல், ஒரு மாமேல் குதிரை, மா குதிரை. விலங்குகளுக்கு பொதுவான சொல்லுப்பா மா என்ற சொல்லு எல்லா விலங்குகளையும் குறிக்கும், எல்லா விலங்குகளையும் குறிக்கும். அது அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பொருள் சொல்லணும். ஆமா, பெண் சுமந்த பாகத்தன் பெம்மான் பெரும் துறையான். ஆமா, அதுக்கு மேல பாரு, ஒரு மாமேல் எண் சுமந்த சேவகனாய், அங்கெல்லாம் முக்கியம் அந்த எண் சுமந்த சேவகன் இருக்குல்ல, வர்றான்ல, நிறையெல்லாம் பரியாக்கி கொண்டு வாரா. அரிமர்த்தன பாண்டியன் பாக்குறான். இவர்தான் தலைமை தாங்கி வர்றாரு. குதிரை சேவகனா உட்கார்ந்து வர்றாரு. என்னமோ பரம்பரையா குதிரை சேவகனா இருந்த மாதிரி வர்றாராம். அன்றைக்கு வேஷம் போட்டவனா தெரியல, பரம்பரையா குதிரை சேவகனா இருந்த மாதிரி. அதான் எண் சுமந்த சேவகன், நினைக்கத்தக்க சேவகனா, எண் சுமந்த சேவகனாய். ஆஹ் நன்றி. ஓர் மாறன் பரம்படியாய் மண் சுமந்து கொண்டதுவும் அதுதான் நின் பொருட்டு அன்றோ ஆஹ் புண்ணியனே என்று சொல்றார். மூன்று செய்தியை சொல்றாரு. எத்தனை செய்தி? மூன்று. ஆமா. பெண் சுமந்த பாகத்தான் பெம்மான் பெருந்துறையான் என் சுமந்த சேவகனாய் எய்தியது. ஆமா. வைகை நதி மண் சுமந்து நின்றது. ரெண்டு. மூன்று, மாறன் பெரும்படியால் புன் சுமந்து நின்றது. ஆக மூன்று. இந்த மூன்று செயல்களையும் சிவபெருமான் எதற்காக செய்தான்? புண்ணியனே நின் பொருட்டு அன்றோ, நின் பொருட்டு அன்றோ, உனக்காகத்தாயா, வேற யாருக்கும் சிவபெருமான் இத்தனை செயல்களை செய்த மாதிரி நமக்கு வரலாறு இல்லை என்று அற்புதமா சொல்றாரு. ஆமா. அப்புறம் வந்திக்கு வந்தாங்க. ஆமா. நம்ம ஐயா சிவக்கொழுந்து ஐயா இந்த செய்தியை வந்தியின் கூலியாள் தலைப்பு அப்படி போடுவார். எப்படி? வந்தியின் கூலியாள் அற்புதமா பாடி விளக்குவார். கேட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கு, அவ்வளவு அருமையா சொல்லுவார். யாரும் இல்லை, ஆஹ் யாரும் இல்லாத இந்த பாட்டிக்கு, இந்த அம்மாவுக்கு வயது முதிர்ந்தவர், வந்தி என்ற சொல்லுக்கு ஆஹ் ஆமா, வந்தி என்ற சொல்லுக்கு அது பேர் அல்ல, வந்தி என்றால் வயது முதிர்ந்தவள், பாட்டி அப்படி வச்சுங்களேன். ஆமா. என்னையா அப்ப அந்த அம்மாவுக்கு தான் என்ன பேரு? செம்மன செல்வியா. என்ன பேருப்பா? செம்மன செல்வி. கடவுள் மாமுனிவர், கடவுள் மாமுனிவர் என்ற பெரியவர் எழுதிய ஆஹ் ஆம் திருப்பெருந்துறை திருவிளையாடல் புராணம், திருப்பெருந்துறை திருவிளையாடல் புராணம், திருவாதவூரர் அடிகள் திருவிளையாடல் புராணத்துல அது சொல்றாரு. இப்போ அந்த அம்மா செம்மன செல்வியா, அந்த அம்மாவுக்காக அவர் வர்றார். ஆமா. எப்படி வர்றார்? கூலியாளா வர்றாரு.
இது இருந்த இடத்திலேயே இருந்து அவர் எல்லாம் செய்திருக்கலாம். நம்ம நினைச்சு பாருங்க, இருந்த இடத்திலே இருந்து தண்ணீரை வற்ற வச்சிருக்கலாம், பாண்டியனுடைய சந்தேகத்தை தீர்த்திருக்கலாம். இப்ப இவ்வளவு எது நடக்குது? ஏன் பண்றாரு? திருவிளையாடல், அன்பு, பக்தி. பக்தி எதுதான் செய்யாது? பக்திக்கு எதுவுமே முடியும். அந்த பாட்டியினுடைய நிலையை நினைந்து இவர் என்ன பண்றாரு? நான் ஆஹ் அது பாருங்க, அத ரொம்ப அருமையா சொல்லுவாரு. கூடைய தலையில வச்சு, எப்படிப்பா கூடைய ஆஹ் தலையை சுமந்து சுமந்து ஆஹ் உதிர்ந்து போச்சா முடியெல்லாம். ஆமா, மண் சுமந்து சுமந்து. அப்புறம் சும்மாடு, ஆமா, அப்புறம் ஒரு கூடை, கழுத்துல ஒரு மண் வெட்டி. இந்த அம்மா எனக்கு வேலை செய்யறதுக்கு யாரும் இல்லையே அப்படின்னு இந்த அம்மா ஏங்கிட்டு இருக்கும் போது கூலி கொடுத்து என வேலை கொள்வாரு உண்டோ? எப்படிப்பா? கூலி கொடுத்து என்னை வேலை கொள்வாரு உண்டோ? யாராவது இடையில அப்பா நம்ம வீட்டு வேலையை சீரியா நீ, ஆஹ் நான் கேட்கிற பொருள்லாம் நீ கொடுக்க முடியாது, போ போ, ஏன்னா அங்க போகணும் அங்க போகணும். ஆனா இங்க ஒரு நாடகம் நடத்திட்டே வர்றாரு, கூலி கொடுத்து என்னை வேலை கொள்வார் உண்டு அப்படியே நாடகம் நடத்தி வந்து அந்த அம்மாட்ட ஆஹ் புட்டுக்கு மண் சுமக்கிறாரு. அது என்ன புட்டா? உதிர்ந்த புட்டு. ஏன்னா அந்த அம்மா போ வாழ்க்கை நடத்தணும்ல, உதிர்ந்த புட்டு. அது ரொம்ப வேடிக்கையா கிருபானந்த வாரியார் சொன்னாரு, ஒரு சமயத்துல புட்டு பூரா உதற வச்சுட்டாரா. அவ்வளவு வயிறார சாப்பிட்டு பாருங்க, வயிறார சாப்பிட்டு அப்புறம் வேட்டி முந்தானையில முந்தியில மத்தியானத்துக்கு வேணும் பசிக்கிறோடு சாப்பிடணும் பாட்டி இன்னும் கூட வாங்கி அதை முடிஞ்சு வேற வச்சுக்கிட்டாராம். என்னமா அந்த வேலையெல்லாம் நடக்குது பாருங்க. சரி போனாரு. இப்போ வீட்டுக்கு ஒரு ஆள் வேணும்னு அப்படியே அளந்து விட்டுருக்காங்க. இப்போ இவர் போய் என்ன பண்றாருன்னா, மண் வெட்டுற மாதிரி ஒரு பாவனை காட்டி ஒரு தட்டு மண்ணுல ஒரு மட்டு மண் வெட்டிய போ மண் வெட்டிய ஒரு மண் வெட்டி மண்ணை போட்டு அதை தூக்கிட்டு போற மாதிரி போய் இந்த பக்கம் போறவங்கள ஒரு இடி, இந்த பக்கம் போறவங்கள ஒரு இடி.
யாரும் வேலை செய்ய முடியாம தானும் வேலை செய்யல, யாரையும் வேலை செய்ய விடியல. மேல அவங்க கொண்டு போய் சுமந்து போற மண்ணையும் தட்டி விடுறது. ஆக அந்த வைகை நதியில போய் மண்ணே விழல. அப்புறம் பாத்தீங்கன்னா மண்ணை தட்டு மண்ணோட தட்டை கொண்டு போய் வைகை நதிக்குள்ளேயே தூக்கி போடுறது. அந்த தட்டை போய் தண்ணியில போகும்ல, அப்படி விழுந்து ஓடி போய் அதை எடுக்கிறது. இப்ப எல்லாரும் வேடிக்கை ஆரம்பிச்சா யாரும் வேலை செய்யல. எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, வேடிக்கை பார்த்துட்டாங்க, யாரும் வேலை செய்யல. அப்ப அடைக்காம அந்த வந்தியுடைய பகுதி அப்படியே நிக்குது. அப்போ அரிமர்த்தன பாண்டியன் வர்றான், வந்து பாக்குறான். எப்ப இந்த பகுதி மட்டும் அடைக்காம இருக்கு, இது யாருடைய பங்கு? வந்தியனுடைய பங்கு. ஏன் யாரும் வரலையா? வந்தான், வந்தியன் கூலியாலும் ஒரு ஆள் வந்தான், தானும் வேலை செய்யல, வேலை செய்யறவங்களையும் வேலை செய்ய விடல. தானும் வேலை செய்யல, வேலை செய்யறவங்களையும் வேலை செய்ய விடல. என்னப்பா பண்ணா அப்படின்னா, அவன் செய்த லீலை அந்த திருவிளையாடலை பூரா ஒப்பிச்சாங்க. பாண்டிய மன்னனுக்கு கோபம் கோபம் கோபம், ஆஹ் அளவில்லாத கோபம். எங்கே அவன் அப்படி அவன் வேலை செஞ்சு அழுத்து போயிட்டாங்க. வேலை செஞ்சு அழுத்து போன மாதிரி அந்த மரத்தடியில ஆஹ் கூடைய தலைக்கு வச்சு சுகமா தூங்கிட்டு இருக்கான். வேலை தானும் செய்யல, மற்றவர்களையும் செய்ய விடல. இதுல ஒரு ஓய்வு வேறையா உனக்கு அப்படின்னு என்ன பண்ணாரா, நான் கையில வச்சு இந்த கை புறம்புல அடி விழும். அதை சொல்லுகிற போதுதான் பரஞ்சோதி முனிவர் ரொம்ப அற்புதமா எதன் மீதெல்லாம் பட்டது, அடிச்ச பாண்டியன் மேலே விட்டது அடி. அரண்மனையில அந்த புறத்துல இருக்க ராணிமார்கள் மேலாம் பட்டது, பணிவிடை செய்கிற அத்தனை பேரும் பட்டது, அமைச்சர்கள், ஏன படைத்தலைவர்கள் இருக்கிறவங்க அத்தனை பேர் மேலையும் படுது. எல்லாரும் ஒரே நேரத்துல என்ன என்ன யார் அடிச்சது, என்ன யாரும் அடிச்சது, ஒன்ன யாரும் அடிச்சது, என்னை யாரும் அடிச்சுட்டாங்க, உன்னை ஆமா என்னை யாரும் அடி, எல்லாருடைய முதுகுலையும் அடி விழுந்தது. ஆமா, பறக்கின்ற பறவைகள் மீது கூட அடி விழுந்ததான். அதை காட்டிலும் சொன்னார் பரஞ்சோதி முனிவர், தாய் வயிற்றில் இருக்கிற கருவின் மீதும் அந்த அடிபட்டது. இதுக்கு மேல சொல்ல முடியாது. தாயின் வயிற்றில் இருக்கிற கருவின் மீதும் அந்த அடிபட்டது. இப்போ உலகத்தில அத்தனை உயிர் மேலும் பட்ட போது அப்பதான் அவன் உணர்கிறான், அரிமர்த்தன பாண்டியன் உணர்கிறான். மறைந்து போய் சிவபெருமான் நாம தவறு செய்து விட்டோம் என்று அவர் மன்னிக்க சிவபெருமான் சொல்லி அத்தனை காரியத்தை அவர் செய்தார். அவருக்காக அவ்வளவு செய்தார். அதான் அங்க சொன்னார். ஆஹ் பெண் சுமந்த பாகப்பெருமான், ஆஹ் பெண் சுமந்த பாகப்பெருமான் பெருந்துறையான் ஒரு மாமேல் என் சுமந்த சேவகனாய் எய்தியதும் வைகை நதி மண் சுமந்து நின்றதுவும் ஓர் மாறன் பெரம்படியார் புன் சுமந்து கொண்டதுவும் நின்பொருட்டு அன்றோ புண்ணியனே. எவ்வளவு பெரிய புண்ணியம் நீ பண்ணியிருந்தா உனக்காக வருவான், இத்தனை அடி வாங்கி இவ்வளவு பண்ணுவார் என்று அவர் எண்ணி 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 இவர் பெற்ற அந்த பெரும் பேற்றினை சொல்றார். அதுக்குனால வள்ளல் பெருமான் சொன்னார், உம் வன்பு அட்ட கூடலில் வன்பு அட்ட கூடலில் வான்பட்ட வையை உம் வரம்பிட்ட நின் பொன்பட்ட மேனியில் புண்பட்ட போதில் புவிநடையாம் அந்தோ வாதபூரதம் தூய நெஞ்சம் என் பட்டதோ இன்று கேட்ட என் நெஞ்சம் இடிபட்டதே. எப்பா வம்பு அட்ட கூடல், எந்த வம்பு தும்புக்கும் போகாத மதுரையாம்பா, எந்த வம்பு தும்புக்கும் போகாத மதுரை. வன்பு அட்ட கூடலில் உம் வரம்பிட்டதன் வான்பட்ட வையை, வானத்திலிருந்து வந்த வையை வரம்பிட்ட நின் பொன்பட்ட மேனியில், என்ன மேனியது? ஆ புண்பட்ட போதில் புவிநடையாம் அந்தோ வாதபூரதம் தூய நெஞ்சம். அவர் கண் முன்னால பார்க்கிறாரு. சிவபெருமான் தனக்காக அரிமர்த்தன பாண்டியனுடைய பெரம்பினாலே அடி வாங்குவதை யார் பார்க்கிறது? இன்றைக்கு இத்தனை நூற்றாண்டுகள் கழித்து அதை கேட்ட என் நெஞ்சை இடி விழுந்தது மாதிரி இருக்கே, அன்றைக்கு பார்த்த அந்த மணிவாசகருடைய நெஞ்சு என்ன ஆவாடு. துன்பட்ட வீரர் அந்தோ மாதவூரதம் தூய நெஞ்சம் என்பட்டதோ என்று கேட்ட என் நெஞ்சம் இடிபட்டதே. அப்படி எப்படிப்பா உணர்ந்து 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 மாணிக்க வாசகர் தமிழகத்திலே ரெண்டு சான்றோர், ஒருவர் வள்ளல் பெருமான், இன்னொருவர் யார், ஒரு கற்பனை களஞ்சியம் சிவபிரகாச சுவாமி. அந்த ரெண்டு பேர், அவங்க ரெண்டு பேர் மாதிரி யாரும் அந்த காரியங்களை நம்ம பண்ணல. அப்படி அற்புதமா அவன் பண்ண. பின்னாலே ஒரு பாருங்க, ஒரு நாள் அன்னை மீனாட்சி, அன்னை மீனாட்சி பின்னால தம் தோழியரோட அந்த பாதையில போயிட்டு இருக்காளாம். தோழியரோட பாதையில ஒரு இடத்துக்கு போன உடனே ஒரு தோழி சொன்னாலாம், அம்மா மீனாட்சி, இந்த இடத்துலதான் அம்மா மாணிக்க வாசகர் அவருக்காக பெருமான் மண் சுமந்து இந்த இடத்துலதான் பாண்டியன் கை பிறந்தினாலே அடிபட்டார், இந்த இடத்துலதான். அந்த இடத்துலதான் அடி வாங்கினார் சிவபரம்பரும் மாணிக்க வாசகருக்காக அந்த இடத்துலதான் அடிபட்டார்னு கேட்ட மாத்திரத்தில் அன்னை மீனாட்சியினுடைய கண்களிலிருந்து தாரதாரையாக கண்ணீர் வழிந்தது, தாரதாரையாக கண்ணீர் வழிந்தது. இப்ப தோழி சொன்னாலும், அம்மா தாயே, ஏற்கனவே வைகையில வெள்ளம் வந்துதான் கரை அடைக்கிறதுக்கு படாத பாடுபட்டு அதன் காரணமாகத்தான் மாணிக்க வாசகர் ஏற்கனவே பரம்படி பெற்றிருக்காரு. இப்ப நீ வேற கண்ணீர் பெருக்கி திரும்ப வைகையில வெள்ளத்தை வர வச்சு கரையை உடைக்க வச்சு திரும்ப வந்து கரையை அடைக்கிறதுக்கு ஆள் வான்னு சொல்லி சிவபெருமான் வந்து திரும்ப வருது அடி வாங்க விட்டுறாத. என்ன கற்பனை பார்ப்பான், எவ்வளவு பெரிய கற்பனை, மீண்டும் வந்து அடி வாங்க விட்டுறாத அப்படின்னு இன்னொருத்தி சொன்னாலாம். இப்படி ஒரு அற்புதமான வரலாற்று சிறப்பு அந்த மணிவாசகருடைய வாழ்க்கை வரலாற்றுல. தனித்தனியா ஞான சம்பந்தருக்கு, திருநாவுக்கரசருக்கு, சுந்தரருக்கு என்று வரலாற்றுல ஒவ்வொரு வரலாற்றையும் எல்லாம் எந்த வரலாறையும் எதையும் நம்ம குறைவு சொல்ல முடியாது, சிறப்பு. ஆனா மாணிக்கவாசகர் அதனால்தான் மாணிக்கவாசகருக்குள்ள சிறப்பு அறிவால் சிவமே ஆவர். மாணிக்க வாசகர் மற்றவங்க மாதிரி இல்லை, இவர் சிவன்தான், அறிவால் சிவமே ஆவாரம் என்று சொல்லி அந்த சிவபரம்பரோடு ஒத்தி எண்ணி பார்க்கிறாங்க. நான் அன்றைக்கே சொன்னேன் பாருங்க, இங்க இங்க நேற்று அங்க பேசுறதோ சொன்னேன்னு நினைக்கிறேன். உம் மாணிக்கவாசகர் எந்த வாயில் வழியா உள்ள போனாரு? உம் கிழக்கு வாயில். ஆமா, ஞான சம்பந்தர் தெற்கு வாயில உள்ள போனாரு, திருநாவுக்கரசர் மேற்கு வாயில் வழியா உள்ள வந்தாரு. ஆமா, இவர் வடக்கு வாசல்ல வந்தார் சுந்தரர். மாணிக்க வாசகர் தான் கிழக்கு வாயில்ல உள்ள போனார். அந்த நடராஜருடைய சன்னதிக்கு அருகிலே இருப்பது அந்த கிழக்கு வாசல். அதுக்கு அணுக்கன் வாசல் திருவாயில், அணுக்கன் திருவாயில் என்ற பேர். அப்போ மாணிக்க வாசகருக்கு சிவபெருமானுக்கு மாணிக்க வாசகர் அணுக்க தொண்டர், அணுக்க அடியார் என்று சொல்லக்கூடிய சிறப்பினை அவர் பெற்றிருக்கிறார் என்பதுதான் மாணிக்க வாசகருக்கு நாம செல்கிற சிறப்பு அற்புதமான அந்த திருவாசகத்தை மாணிக்கவாசகருக்காக சிவபெருமான் எழுதியது போல வேற யாருக்கும் வந்து எப்பா ஆஹ் சின்ன பிள்ளை தானே ஞான சம்பந்தர், ஆஹ் அவருக்காக வந்து அப்பா நீ சொல்லுப்பா நான் எழுதுறேன்னு சொல்லியிருக்கலாம்ல. ஆஹ் தொண்டு கிழமா சைவ பழமா இருந்தார்ல, தள்ளாடி எண்பத்தோரு வயசுல பாடிட்டு இருந்தார்ல, அவர்கிட்ட நான் வந்து சொல்லுப்பா நான் எழுதுறேன்னு சொல்ல. ஞான சம்பந்தர் பதினாறு ஆண்டுகள், சுந்தரர் பதினெட்டே ஆண்டுகள், இவர் மாணிக்கவாசகர் எத்தனை? முப்பத்தி இரண்டு ஆண்டுகள். திருநாவுக்கரசர் தான் எண்பத்தி ஓரு ஆண்டுகள். ஆமா, பாதி இதுல போயிடுச்சு. எதுல? ஆ ஆ சமண மதத்திலேயே போய் அதுக்காக வருந்தி வருந்தி வாழ்நாளெல்லாம் வீண் நாளாக ஆக்கி விட்டேன் என்று நினைந்து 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 திருநாவுக்கரசர் மனம் நொந்து பாடுறார். அப்போ நால்வர் பெருமக்களிலேயே மாணிக்கவாசகர் இன்னும் கொஞ்சம் நெருக்கமாக அவருக்கு இருக்கிறார். ஞானசம்பந்தர் மகன்மை நெறி, பிள்ளை நெறி. ஆம், அவர் அப்பராகிய திருநாவுக்கரசர் என்ன எப்பா ஆஹ் தொண்டு. ஆமா ஆமா, உழவாரம் கையில இப்படியே வச்சுட்டு இருப்பார். நம்ம குன்றக்குடி சாமி பெரியவர் அடிக்கடி சொல்லுவார், மாணிக்க வாசகர் திருவிழா நடந்தா, திருவிழா நீங்க நடத்துனீங்கன்னா எங்கேயாவது குளம் குட்டையில இருக்கிற கரையெல்லாம் அடைக்கிறதுக்கு நீங்க தயாரா இருக்கணும். அந்த நாள்ல போய் வரணும். எப்படி சும்மா மாணிக்க வாசகர் திருநாவுக்கரசர் விழா கொண்டு வர அர்த்தம் இல்லையா? அவ்வளவுதான், ஓடி போயிடல. எங்க இருக்கும்ல, இருக்கும். திருநாவுக்கரசர் விழா நடத்தணும் கோயில். ஆஹ் நிலை பெறுமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீ வா. என்ன நெஞ்சு எங்க வேற எங்க இருக்கா? நீ வான்னு கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறா பாருங்க திருநாவுக்கரசர். நிலை பெறுமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீ வா, நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு. தினம் தினம் போகணுமா? புலர்வலன் முன் அழகு இட்டு மெழுக்கு இட்டு பூமாலை புனைந்து ஏற்றி தலையார கும்பிட்டு கூத்தும் ஆடி சய சய போற்றி என்னும் சங்கரா சய சய போற்றி என்னும் கைதான் நெகிழவிடேன் உடையாய் என்னை கண்டுகொள்ளே அது அப்படின்னு அற்புதமா அதைத்தான் சொன்னார். ஆம், இப்போ சிவபெருமானுடைய திருவருளை பெறுவதற்கு என்று ஆஹ் சுருக்கமான வழியை மாணிக்கவாசகர் சொன்னார். அதை மட்டும் சொல்லிட்டு நம்ம நிறைய பண்ணலாம். ஒரு சுருக்கமான வழி சொல்றார்.
சுருக்கமா சொல்றாரு. உம் என்ன சொல்றாரு பாரு. நானேயோ தவம் செய்தேன், சிவாய நம எனப் பெற்றேன், தேனாய் இன்னமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து என் உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான். ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்து அன்று வெறுத்திடவே. இதப்ப திருவாசகம். நானேயோ தவம் செய்தேன், ஒன்னு நான் செய்யல. அப்புறம் எப்படி அவ்வளவு சிறப்பு உனக்கு எப்படி வரும்? சிவாய நம என பெற்றேன். நான் வேற ஒன்னும் சொல்லலப்பா. சிவாய நம சிவாய நம சிவாய நம நம சிவாய சிவாய நம சிவாய நம சிவாய நம. நம சிவாய என்பது தூள பஞ்சாக்கரம், சிவாய நம என்பது சூக்கும பஞ்சாக்கரம். வெளிப்படையாதான் தூள பஞ்சாக்கரம். நம சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க. அதே சிவாய நம அஞ்சுக்கு ரெண்டு பாதகம் இல்லை, அஞ்சுக்கு ரெண்டு. ஆமாப்பா, அஞ்சு சிவாய நம ரெண்டு சொல்லுப்பா. சிவா சிவா சிவா, அது போதும். அஞ்சு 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 வார்த்தை அஞ்சு எழுத்த சொல்றதுக்கு வாய் வலிக்குது, எனக்கு வாய் வலிக்குது, இன்னும் சுருக்கமா சொல்லு அப்படின்னு வேடிக்கையா கிருபானந்த வாரியார் சொல்லுவார். இப்ப நீங்க எல்லாம் திங்கக்கிழமையான வந்துடுறீங்க இல்லையா? திருவாசகம் புத்தகம் திருவாசக புத்தகத்தோட வர்றீங்க. ஒரு ஊர்ல ஒரு ஊர்ல என்ன மாதிரி ஒரு ஆள் ஏதோ சொல்லிட்டு இருக்காரு, வகுப்பு நடத்திட்டு இருக்காருன்னு வைங்களேன், நம்ம அந்த மாதிரி. அப்போ ஒரு தெருவுல ஒரு அம்மா தினமும் திருவாசக புத்தகத்தை எடுத்துட்டு போகுது. அந்த தெருவுல ரெண்டு மூணு வீடுகள்ல பெண் பிள்ளைகள உட்கார்ந்துருக்காங்க. அப்போ ஒரு அம்மா, என்ன பள்ளிக்கூடத்துக்கு நேரம் ஆச்சா, உங்க வாத்தியார் வந்திருப்பாரு, வேக வேகமா போற மாதிரி இருக்கு, போயிட்டா போயிட்டா போயிட்டா. ஒரு நாள். இன்னொரு நாள் உங்க வாத்தியார் இன்னைக்கு என்ன பாடம் நடத்தினாரு, ஆஹ் பரீட்சையெல்லாம் வைக்கிறாரா, அதுக்கெல்லாம் நீ பாஸ் பண்ணிடுறியா எப்படி, இன்னொரு நாள் கேள்வி. ஆஹ் சீக்கிரமா போ போ, கேலி கிண்டல் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த அம்மா பார்த்தா தினமும் வந்து போறோம், இப்படி உட்கார்ந்துட்டு திண்ணையில உட்கார்ந்து ஊரு கதை ஒட்டி கதை போற வரோம் கேலி கிண்டல் பேசிட்டு இருக்காங்களே, அங்க வந்து ஒரு நல்ல வார்த்தை நாலு வார்த்தை காதல கேட்டாலும் பயன்படுமே அப்படின்னு நினைச்சு அந்த அம்மா, ஏமா இங்க உட்கார்ந்துட்டு ஊரு கதை உலகத்து கதை எல்லாம் பேசிட்டு இருக்கீங்களே, கோயில்ல வந்து சாமியை தரிசனம் பண்ணிட்டு நாலு நல்ல வார்த்தை கேட்டு வந்தா போகிற பாதைக்கு புண்ணியம் கிடைக்கும், வாங்க அப்படின்னு.
எனக்கு உடம்பெல்லாம் இன்னைக்கு வலிக்குது. எப்படி உடம்பெல்லாம் வலிக்குது, எனக்கு வரக்க முடியாதுக்கா அப்படின்னு. சரி போயிட்டு திரும்பி வர்றது பார்த்தா ரெண்டம்மா உட்காந்துருந்தவங்க பத்து அம்மா உட்காந்துட்டு ஊர்க்கதை பேசிட்டு இருக்காங்களா. இத ஒரு புதுக்கவிஞன் சொல்றான், இறைவா உன் புகழ் பேசு என்றால், உன் புகழ் பேசு என்றால் உடம்பெல்லாம் நோயே, ஊரு வம்பு பேசு என்றால் உடம்பெல்லாம் வாயே. எப்படி ஊரு வம்பு பேசுனா உடம்பெல்லாம் வாயாய் போதா? உன் புகழ் பேசு என்றால் உடம்பெல்லாம் நோயே, ஊர் வம்பு பேசு என்றால் உடம்பெல்லாம் வாயே அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு சொல்ற மாதிரி என்ன பாருங்க. அதனால இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிலையில அந்த இதில் போகாம நாம ஒரு அமைப்பு அற்புதமா நம்ம இங்க ஒரு அமைப்பை உருவாக்கி நம்ம நேரத்தை காலத்தை வீணாக்காம வாரத்துக்கு ஒரு நாள் இங்க வந்து கூடியிருந்து குளிர்ந்து மகிழ்ந்து ஏலோர் எம்பாய், கூடியிருந்து குளிர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் என்று சொல்லுவது போல இந்த பொழுது நல்ல பொழுதா ஆக்கிறதுக்கு நமக்கு அருமையான ஒரு வாய்ப்பை இந்த ஞானாம்பிகை உடனாய காலத்தினாளர் வழங்கி இருக்கிறார். அது நாம் பெற்ற பெரும் பேறு. கோடி வச்சிருக்கிறவங்களுக்கு கூட இது கிடைக்காது. அப்படி ஒரு அற்புதமான வாய்ப்பு நமக்கு வழங்க பெற்றிருக்கிறது.